மகிழ்ச்சி ஹார்மோன்கள் நம் உடலின் ஹேப்பி சீக்ரெட். நம் உடலில் சில முக்கிய ஹார்மோன்கள் உள்ளன. இவை நம்மை மகிழ்ச்சி, உற்சாகம், அமைதி ஆகிய உணர்வுகளுக்கு காரணமாக இருக்கின்றன. முக்கிய 4 ஹாப்பி ஹார்மோன்கள்: டோபமைன், செரோட்டோனின், எண்டோர்பின்கள், ஆக்சிடோசின். டோபமைன் ஹார்மோன் எதற்கு? சாதனை உணர்வு, மகிழ்ச்சி, உற்சாகம். எப்போது வரும்? ஒரு பணியை முடிக்கும்போது, பாராட்டு கிடைக்கும் போது. உதவும் உணவுகள்: வாழைப்பழம், apple, avocado, beetroot. Serotonin hormone எதற்கு? மனநிலையை சமநிலைப்படுத்தும். எப்போது வரும்? சூரிய ஒளியில் நிற்கும் போது, உடற்பயிற்சியில். உதவும் உணவுகள்: ஆரஞ்சு, மாம்பழம், நெல்லிக்காய், தக்காளி. எண்டோர்பின்கள் ஹார்மோன் எதற்கு? வலி, சோர்வை குறைத்து மகிழ்ச்சி தரும். எப்போது வரும்? சிரிக்கும்போது, பாடும்போது, நடனமாடும் போது, உடற்பயிற்சி செய்யும் போது. உதவும் உணவுகள்: திராட்சை, டார்க் சாக்லேட், மாதுளை, தேன். ஆக்சிடோசின் ஹார்மோன் எதற்கு? அன்பு, நெருக்கம், நம்பிக்கை. எப்போது வரும்? கட்டிப்பிடிக்கும் போது, நெருங்கியவர்களுடன் பேசும்போது. உதவும் உணவுகள்: வாழைப்பழம், பேரிச்சம், தேன், தேங்காய் நீர். இயற்கையாக ஹாப்பி ஹார்மோன்களை அதிகரிப்பது எப்படி? 15 முதல் 20 நிமிடம் காலை சூரிய ஒளியில் நிற்கவும், தினமும் நடை, உடற்பயிற்சி செய்யவும், குடும்பம், நண்பர்களுடன் நேரம் செலவிடவும், இசை கேட்கவும், பாடவும், நடனமாடவும், சிறிய இலக்குகளை அமைத்து அடையவும், தினமும் 7 முதல் 8 மணி நேரம் நல்ல தூக்கம் பெறவும். உதவும் உணவுகள்: வாழைப்பழம், ஆரஞ்சு, நெல்லிக்காய், திராட்சை, மாம்பழம், பேரிச்சம், தேன், கருப்பு சாக்லேட், பால், நெய் அண்ட் நட்ஸ் போன்றவை. மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவதில்லை. உடலிலேயே உற்பத்தியாகும் இவ்வகை ஹார்மோன்கள்தான் உண்மையான ஹாப்பி மருந்துகள். சிறிது உடற்பயிற்சி, நல்ல உணவு, சிரிப்பு, அன்பு இவையே போதும். மகிழ்ச்சி ஒரு பழக்கமாக மாறட்டும். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.